ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Tamil tech today YouTube channel. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N TET result வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எப்போ ரிலீஸ் பண்ணாங்க தெரியுங்களா? நேற்று, அதாவது மே முப்பதாம் தேதி வந்து டெட் ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதை எப்படி நீங்கள் செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து teachers recruitment board official website மூலமாக வந்து நீங்கள் செக் பண்ணலாம். அந்த அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் என்ன அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இதுதான் வந்து அந்த link, T R B dot T N dot N I C dot in. இந்த வெப்சைட் லிங்க் மூலமாக வந்து உங்களுடைய ரிசல்ட் மட்டும் இல்லாமல் வந்து ஆன்சர் கீ கூட வந்து நீங்கள் செக் பண்ணலாம். இந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்கும். ஸோ பாருங்கள், Tamil Nadu teachers eligibility test. So இதை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு இன்னொரு லிங்க்குக்கு வந்து ரீடைரக்ட் ஆகும். ஸோ ஜஸ்ட் வந்து நீங்கள் நெக்ஸ்ட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு லிங்க் வந்து ஷோ ஆகும். எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டு, அதாவது click here final key answer. நீங்கள் நீங்கள் எழுதின டெட் ரிசல்ட்டோட கீ செக் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணி paper one paper two key வந்து தனித்தனியாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பேப்பர் டூவோட கீ. ரிசல்ட்டு செக் பண்ண போகிறீங்க இண்டிவிஜுவல் ரிசல்ட்ஸ் அப்படின்னா இதை கிளிக் பண்ணி உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் கொடுத்து உங்களுடைய ரிசல்ட் வந்து செக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலமாக வந்து உங்களுடைய ரிசல்ட்டை வந்து நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெல்ப் பண்ண நான் ரெடியாக இருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ் டெக் டுடே சேனலில் வந்து டெக்னாலஜி வீடியோக்கள் மட்டும் ஷேர் பண்ணுறது இல்லைங்க. இந்த மாதிரி பயனுள்ள பல வீடியோக்களும் வந்து உங்களுக்காக ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.